நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி நன்றி. அருமையான அருமையான ஒலிபெருக்கி, அருமையான இசைக்கலைஞர்கள், மனமார்ந்த நன்றி. ஏன்னா
நீங்க பாடும்போது மட்டும் உங்க அண்ணன் மைக் செட்ல இருந்து அப்படியே வால்யூம் ஏத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்களே.
அப்படின்னு கிடையாது, திறமை உள்ளவர்களுக்கு அப்படி வைப்பாங்க.
அப்ப நாங்க கூட திறமை இல்லாதேன்னு சொல்றீங்க.
இல்லை, உங்கள்கிட்ட எல்லா திறமையும் இருக்குங்க, வாய் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, குறைச்சிக்கோங்க.
சரி, இந்த வர்றாரு. அதான் சொல்லுங்க.
பாடலை பாராட்டி அன்பு மகன் பாலமுருகன் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பில் விழுந்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சிரமம், கலைத்துறை சிரமம், மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், மனமார்ந்த நன்றி. ஏன்னா எல்லா ஒரு கலைகளையும் நம்மளால போய் கற்றுக்கலாம் விருப்பம் இருந்தால், ஆனால் என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை கற்றுக்க முடியும். அப்பேற்பட்ட இசை சக்கரவர்த்திகளுக்கும் மனமார்ந்த நன்றி. 4 பேருமே நான் சொல்லிக் கொடுத்த மாதிரியே வச்சிருக்கிறீங்க.
ஆமா, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே வாசிக்கிறோம் நாங்க.
இருக்கட்டும், காலம் என்னப்பா? ஆமாம், நாங்கள் தான், நான் தான் வந்தார் 4 பேத்துக்குமே. அதனால மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது நான் யாரை காதலிக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியாச்சு. காலதாமதம் காரியத்திற்கு கேடாகக்கூடாது, சந்திக்க வேண்டியவர்கள் விரைவாக சந்திக்கணும். என்னுடைய காதலான முருகப்பெருமானை பற்றி நினைக்கும் பொழுது எத்தனையோ ஆசைகள் எனக்குள் இருந்தாலும் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும் அப்படின்னு மறுமுறை.
நாடகம்.
ஹலோ ஹலோ லைட்டாக ஹலோ ஹலோ
இந்த பாடலும் ஆடியன்ஸ் விருப்பத்திற்காக.
ஹலோ
ஏன்னா வந்தோடனே உள்ள வந்தோடனே சொல்லிட்டாங்க இந்த பாட்டு கண்டிப்பான முறையில பாடியாகணும்னு.
மாட்டேங்குது.
அவர்களுக்காக இந்த பாடலை பாடி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தோ அசத்தோ உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அழைக்கும் என்னுடைய தவிப்பு.
கொஞ்சமா லஞ்சமா
கொஞ்சத்தா கொஞ்சமா மாமா என்ன சொல்ல,
அடடடட சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனமாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி. மயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனே, அது போல தவித்தேனடி.
நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும்
வளைத்தாயே இளமானை வசமாகத்தான் பலகாலம் வலை போட்டு மனதிற்கு துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான்.
காதல் வரும் போது காவல் எதற்கு?
இடையினில் ஏனோ மூடு வழக்கு
காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும் ஐயோ
கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி
அடடடடட ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
இடுப்போடு அழகான மடிப்போடு அசைத்தான் பணித்தேனே உனக்காக கடப்போடுவா இடையோடு இடை சேர இதமான கொதிப்பேன் பசம் கொள்ளை உடை கொஞ்சம் கூட போடவா
வீரனாலே தொடலாமா நகக்காயம் படலாமா?
இலசான திருமேனி அதை தாங்குமா அடிக்காமல் சலிக்காமல் அடைத்தாலும் வலிக்காமல் இருந்தாலே தருவேனே இதழோரமா காயப்படக்கூடும் உடல் இருக்க மூச்சு விடக்கூடும் நாடும் தவிக்க பூவை ஒரு பூவும் வந்து மெல்ல பறிக்க
கட்டிக்கோ கட்டிக்கோ
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா
அடடடடட சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி எப்பொழுதும் அசத்தோ அசத்தோ உன்னுடைய நினப்பு என்ன செஞ்சு அடங்கோ அடங்கோ என்னுடைய தவிப்பு கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சம் தான் பஞ்சமா அம்மம்மா என்ன செய்ய
ஐயோ அடடடடட சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. நன்றி நன்றி நன்றி. தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நான் ஒரு நாடகம் நல்லா இருக்கணும்னா பக்கமே நல்லா இருந்தா முடியும்.
ஆமா ஆமா.
பக்கம் மேலத்துக்கு.
அன்பை படுத்த பெருமை சேர்த்து அன்பு உள்ளங்களுக்கு எனது சிரமம் கலைத்துறை சிரமம் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். காவலுக்கு போறது யார் யார் போறோம் அப்படின்னா, நான் முறை என்னுடைய 7 அண்ணன்மார்கள் வராங்க. உலகத்தில் எத்தனை தோழிகள் இருந்தாலும் எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு வந்திருக்கிற சிங்குச்சாவையும் சந்திக்கணும் அப்படின்ற ஆசை நிறையவே இருக்கு.
அடடடா.
ஆனா அதற்கு முன்பாக என்னுடைய காதலான முருகப்பெருமானை பற்றி நினைக்கும் பொழுது எத்தனையோ ஆசைகள் எனக்குள் இருந்தாலும் இன்னைக்கு நேரம் இல்லை, சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும் அப்படின்ற காரணத்திற்காக. சரி, எனக்கு ஒரு விஷயம் தேரு, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடு.
சொல்லுங்க. அது
என் தம்பி கேட்டுட்டேன், அவனுக்காக நான் சொன்னேன், உங்களுக்காக சொல்ல மாட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
சரி.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு உடம்பு சரியில்லாமே இருக்கு, என்னன்னு தெரியல,
அப்படியா? நான் சித்த மருத்துவர் தான், நீங்க சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
யாரு கண்டுபிடிச்சோ. அதனால ரொம்ப உடம்பு சரியில்லாமே இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் எதனால இப்படி வருது? உடல் அலுப்பாக இருக்கு, உடம்பு வெளியெல்லாம் இருக்குன்னா அது எதனால வரும்னு நினைக்கிறீங்க?
உடல் வலி தீரணும்னா நீங்க உடம்பு வலிக்குதுன்னு தானே சொல்றீங்க.
ஆமாங்க.
அதுக்கு வந்து கீரையினாலே குணப்படுத்திடலாம்.
என்ன கீரை?
முடக்கத்தாங்கீரை.
ஓ சரி. ஒருவேளை இதெல்லாம் இரும்பு சத்து குறைபாடால ஏற்பட்டா?
இரும்பு சத்து இல்லைன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிடுங்க.
ஓ சரிங்க. எனக்கு வேற ஒன்றும் கிடையாது, குரல் வளம் நல்லா இருக்கணும்.
சரி, குரல் வளத்துக்கு அரளி விதையை அரைச்சு குடிங்க.
அதுக்காக அதை முதல் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு கொடுத்துட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
சரி.
நான் சொல்ல வரேங்க. துதுவனையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. துதுவனையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. உன்னை இப்படி சந்திரன் மாமகத்தை எப்படி சிரிக்கணும்?
அந்த
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை கட்டுக்கணும். தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன், நான் தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்த்துத்தான் மாமா உன்னை பார்த்துத்தான். அடகரத்து முத்தமுங்களை மகன் இளம் சிக்கனை என்ன சிறையிடலாமோ?
நீ எத்தனை நாள் இப்படி நான் ஏங்கிறது?
பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு.
ஓ
துதுவனை என்னை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு.
மாமன்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா.
தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்ல ஒன்னாலதான் மாமா ஒன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் உன் பேருதான், மொத்தம் உன் பேருதான். அட எத்தனை நினப்பு என் மேல இருந்தும்
எட்டி போகலாமோ
ரெண்டும் கட்டிக்கு முன்னே கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? துதுவனை இடையரைச்சு
துணையிடதான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா
தூண்டாமணி எடுத்து.
தூண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. பாட்டு நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. கைதட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நான் அந்த பாட்டை பாடணும்னு உள்ள போயிருந்தா நினைச்சிங்க.
இல்ல,
ஏன் ஆடியன்ஸ் இருக்கும்பொழுது நான் உள்ள போக மாட்டேன்.
நீங்க உள்ள போக மாட்டேங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுமா, எனக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டா உங்களுக்கு பொறுக்காது.
அட சண்டாளத்தனமே.
அதனால நீங்க பேச்சை குறைச்சிக்கிருவீங்க, பாட்டை குறைச்சிக்கிருவீங்க.
ஏமா
அப்படியெல்லாம் நீங்க பண்ணலாம். ஆனா உங்களுக்காக நான் என்னோட ஆடியன்ஸ் ஏமாத்திட்டு நான் போக முடியாது இல்லையா?
என்னைய நாடா உலகத்துல நீங்க பொறாமப்படுறேன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான், கடைசி ஆள் நீங்க தான்.
இருந்துக்கிட்டு போட்டுங்க.
என்னையால 10 பேர் நல்லா இருக்காங்கன்னு வரும் பேர்.
பொறாமப்படுறேன்னு நான் சொல்லல, போட்டியா நினைக்கிறீங்கன்ற வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா வார்த்தைகளை நல்லா கவனமா புரிஞ்சுட்டு பேசணும்.
எப்படிமா?
போட்டியா நினைக்கிறது வேற, பொறாமப்படுறது வேற.
சரி.
யாரும் யாரையும் பார்த்து பொறாமப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
அவங்கவுங்க திறமையை வச்சுதான் எல்லாரும் முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
சரி.
போட்டி இருக்கலாம், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் போட்டி இருக்கலாம். ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும், பொறாம தான் இருக்கக்கூடாது.
நீங்க பேசிக்கிறீங்க, பின்னாடி 5 பேர் கை கைன்னு சொல்லிக்கிட்டு தான் ஏதாவது கேட்குமா?
என்னங்க போட்டி, என்னங்க போட்டி? நம்ம நிம்மதியா இப்ப நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம், நிம்மதியா வீட்டுல படுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறோம்னா, எல்லையில எத்தனை பேர் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
எத்தனை பேர் தெரியுமா தன்னுடைய உயிரை துச்சமாக பறித்து நம்மளுக்காக நம்ம நிம்மதியா இருக்கணுன்றதுக்காக அவங்க குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு இந்நேரம் வரைக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம. நேற்று இரவு நள்ளிரவு முதற்கொண்டு நம்ம இந்தியா மேல தாக்குதல் நடந்திருக்கு, அதையும் முறியடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது ஏன்னா இந்த நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் சரி தர்மத்தை நோக்கி தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மீறி நமக்கு வன்முறை அப்படின்னு சொல்லக்கூடியது வரும் பொழுது நம்மளும் ஆயுதத்தை கையில் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது அங்கு பணிபுரியக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்ற நம்ம பிரார்த்திக்கத்தான் முடியும் இல்லையா? ஆக நம்மளால முடிஞ்ச ஒரு கடமையாக தேசப்பற்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியரும் ராணுவ வீரர்களுக்காக பிரார்த்திப்போம். அவர்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னா அவங்க நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. மனமார்ந்த நன்றி, நன்றிகளான வணக்கம். அது மட்டும் இல்லாது அவங்கள பத்தி பேசியாச்சு.
ம் சரி.
ஆனா இன்னைக்கு வாசிக்கும் பொழுது ஒரு விஷயத்த கவனிச்சேன்.
என்னங்க
என் மேல உள்ள கோவத்துல பாட்டை சரியா நீங்க வாசிக்கல.
சண்டாளம், என்னம்மா அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே போறீங்க?
ஏன்னா வலைதளம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி வலைதளம் ஓடும் பொழுது உண்மையை சொன்னா தான் எல்லா இடத்துலையும் பரவும்.
சரி சொல்லுங்க. ஏன் நான் நல்லா வாசிக்கலையா அப்பு?
அண்ணே ஷார்ட்ஸ்ல எடுத்து போட்டு விடுங்க. என்ன சூப்பர், நீங்களே சொல்றீங்களே என்ன?
ஆமா, அதனால எதனால இப்படி சொல்றேன் தெரியுமா?
சொல்லுங்க.
காதல், காதல் படுத்தும் பாடு.
எனக்கும் காதல் படுத்துற பாரதியா என்ன இந்த வயசு என்னம்மா நீங்களே காதலிக்கும் போது எனக்கு வயசு 17 வயசுதான்.
இந்த வயசுலயா? நீங்களே என்ன எனக்கு என்னமோ உங்களை காட்டிலே 10 வயசு மூத்தன்ற மாதிரி பேசுறீங்க.
சின்ன குழந்தையிலேருந்து உங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க பாருங்க, காதல் என்று சொல்லக்கூடியது இந்த காதல் வந்துட்டாலே இப்படித்தான் இப்படித்தான் படபடன்னு வரும், வேர்த்து கொட்டும், நிறைய பொய் சொல்லணும் தோணும், நிறைய அழுகணும் தோணும், சில சமயம் நிறைய அடி வாங்கணும் கூட தோணும்.
சரி, ஆமாங்க, உண்மை. எஸ் மேடம், டெஃபினெட்லி. வாங்கியிருக்கீங்களோ?
நமக்கு எப்பயுமே கொடுத்து தானே பழக்கம்.
நமக்கு என் தலையெழுத்து வாங்கி தாங்க பழக்கம்.
அதோடு நிப்பாட்டிக்கங்க, திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சீங்கனாலே முடிஞ்சுச்சு.
சரி. அடே அப்பா,
அதனால காதல் அப்படின்னு வந்துடுச்சு வச்சுக்கோங்களேன், கவிதை அருவி மாதிரி கொட்டும்.
எனக்கும் காதல் வந்தது கவிதை வாந்தியா வருதுமா, கவிதையா வருது.
சரி, ஏன் தெரியுமா? அழகாக எத்தனையோ கவிஞர்கள் காதலை பத்தி அழகாக சொல்லியிருக்கிறாங்க.
சரி, சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச ஒரு வரிகளை சொல்லவா? அழகாக கவிஞர் வைரமுத்து அவர் மாதிரி காதலை நாசூக்கா சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த காதல் வந்துருச்சுன்னா ஒரு காக்கை கூட உன்னை கவனிக்காது,
சொல்லுங்க சொல்லுங்க. சரி, ஒரு காக்கை கூட நம்மை கவனிக்காது.
ஒரு காக்கா கூட உன்னை மதிக்காது, ஆனால் இந்த உலகமே உன்னை உற்று நோக்குவதாக உணர்வாய் அப்படின்னு காதலை இதை விட வேற யாரால அழகாக சொல்ல முடியும்?
சரி, வைரமுத்து சொன்னாரு, நீங்க உங்க காதலிக்கிறீங்களே, நீங்க உங்க காதலை நினைச்சு நீங்க ஒரு கவிதை சொல்லுங்க, ஏன் காதலி நினைச்சு நான் ஒரு கவிதை சொல்றேன்.
ம், ஆமா,
யாருக்கு யாரோட கவிதை மக்களுக்கு பிடிக்குதுன்னு பார்ப்போம்.
நான் சொல்றேன் காதல், அவ்வளவுதான்.
சொல்லுங்க. அவ்வளவுதானா?
காதல்னாலே கவிதை தான்.
அந்த கல்லடுறா இன்னைக்கு தான் கல்லிட்டு எரிவாங்க போறீங்க.
திடீர்னு சொல்ல சொன்னா எப்படி சொல்றது? சரி நான் சொல்றேன், ஆனா நான் எப்படி சொல்றேன்னா அதே மாதிரி நீங்களும் சொல்லணும்.
சொல்றேன்.
அந்த எக்கோ போட்டு விடுனே.
ஏப்பா காதல் கவிதைகளா?
காதல் கவிதையை சொல்ல போறேன். இரு இதயம் ஒரு இதயமானதே.
இரு இதயம் ஒரு இதயமானதே.
அந்த உணர்வோட சொல்லுங்க.
சோகமா சொல்லவா? இரு இதயம் ஒரு இதயமானதே.
ஒப்பாரி வைக்க சொல்லல.
இப்ப அப்படித்தானே சொன்னேன் முதல்ல.
இரு இதயம் ஒரு இதயமானதே, அந்த ஒரு இதயம் நொறுங்கி போனது.
இரு இதயம் ஒரு இதயமானதே, அந்த ஒரு இதயம் போய் தொலையட்டு விடு.
என் காதல் ஒருதலை காதல்.
சரி,
ஏன்னா நான் முருகப்பெருமானை காதலிக்கிறேன், அவர் என்னை காதலிக்கிறாரா இல்லையன்றது தெரியல, அதனால சோகமா சொல்லியிருக்கிறேன்.
சரி, இது உங்க கவிதை. ஏப்பா நீ எக்கோ ஆ பண்ணுப்பா, எனக்கு எக்கோ ஆ பண்ணு. ஆத்தா தாய்மார்களே, அன்பார்ந்த நாடாக்கள அரிசி பெருமக்களே, அவங்க கவிதை கேட்டீங்க, என் கவிதை கேளுங்க. கடல் நீரும் உப்புத்தான், கடல் நீரும் உப்புத்தான், ஜெயமணிகண்டன் என்னுடைய கண்ணீரும் உப்புத்தான், உன்னைய காதலிச்சது தப்புத்தான் தப்புத்தான் தப்புத்தான். எப்படி அந்த வாருங்க அப்படி இருக்கு.
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எல்லாம் பாவம் கை தட்டிடுவீங்க, காலையில பாவம் தான் அடி வாங்குவேன்.
நான் சங்கத்திலே உட்காந்துக்கிட்டு இல்லை.
அதனால எதற்காக சொன்னேன் தெரியுமா வாத்தியாரே?
எதுக்கு?
காதல் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனச்சிதறல் ஏற்படும்.
ஆமா
மேடையில இருக்கணும்னா மேடையில கவனம் இருக்கணும்.
ஆமாங்க.
இங்க இருந்துகிட்டு வீட்டுல அது பண்ணல இது பண்ணல யோசிக்க கூடாது இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப எந்த ஒரு விஷயத்திலையும் கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது. ஆனா நீங்க வாசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு விஷயம் கவனச்சிதறல் காரணமாக ஒரு நோட் கலந்துச்சு.
ஏ என்னம்மா என்னம்மா என்ன கவனச்சிதறல்?
இந்த துதுவது அது பண்ண இல்லை, அப்ப வந்து ஒரு நோட் மட்டும் படக்குன்னு அப்படியே கலைஞ்சிச்சு.
ஆமா,
நான் கவனிச்சேன்.
கலைஞ்சிச்சா? கற்பத்தடை பண்ணியிருக்கேன், அதனால கலையத்தான் செய்யும்.
பண்ணிட்டீங்களா?
ஆமா,
சரி, இருந்துட்டு போட்டோம். ஆனா ஏன் அப்படி மறந்தீங்கன்னு சொல்லவா?
சரி.
குடிங்க சொல்றேன். Hello hello hello. அடியாத்தி வாத்தியாரு பாடு சொல்ல மறந்ததென்ன?
சிவகாமி நினப்பினிலே பாட சொல்ல மறந்து விட்டேன்.
அடியாத்தி வாத்தியாரு பாடு சொல்ல மறந்ததென்ன?
முக்கணியே சக்கரையே
மம்மட்டி போய் வெட்டுறியே
ஏ வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ. அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன?
சிவகாமி நினப்பினிலே பாட சொல்ல மறந்து விட்டேன். ஆழ மறுக்கிளி அன்னாடம் என்னோடு பேசுமா இல்லையே சுமா, ஆத்தங்கரையில் அத்தாடி முத்தாக கூடுமா விட்டு ஓடுமா.
கிளி பேச கட்டாயம் தட்டாம கேட்கவ வந்து பார்க்கவ வானம் கையோடு கையாக சேர்க்கவ மையல் தீர்க்கவ.
போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறென்ன வேண்டாமோ.
போதும் போதும் கடலில ஆசைகள் ஓயாம
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
அட சிவகாமி நினப்பினிலே பாடச் சொல்ல மறந்து விட்டேன்.
அடியாத்தி வாத்தியாரு பாட சொல்ல மறந்ததென்ன? காதல் கடிதாசி கண்ணால இந்நேரம் போட்டது வந்து சேர்ந்தது. அழகழ மாலம் இப்போது போனது கொண்டு நானது.
தேனும் தினை மாவும் தின்னாமல் நின்னாமல் தாகுமா பசி நீங்குமா, தேட கிடைக்காத பொன்னாரம் என் கையில் சேருமா சுகமீறுமா.
பேசி வதம் பேசி கடலென போதையை ஏற்காத.
ராசி நல்ல ராசி நம்ம பொருத்தத்தை நீ என் மாத்தாதே.
ஒட்டிக்கோ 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 கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
சிவகாமி நினப்பினிலே பாடத்தில் மறந்து விட்டேன்.
அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன?
மம்மட்டி போல் வெட்டுறியே.
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
கட்டிக்கோ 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 அடியாத்து வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்து.
அம்மா அம்மா வள்ளியம்மா அழைக்கிறார்.
சேவகன் அவர்களை பேரனுமாகிய செல்வம் ரஞ்சிதா இவர்கள் புதல்வன் அகிலன் சார்பாக வள்ளியை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பு.
அன்பளிப்பு பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு எனது சிறப்பாக கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி நிகழ்ந்த வணக்கம். அன்பளிப்பு கொடுத்தா மட்டும் பத்தாது, எல்லாருமே விடிய வரை இருந்து நாடகத்தை பார்க்கணும். இதை எனது அன்பான வேண்டுகோள். யாராவது எழுந்திரிச்சு போனீங்க அப்படின்னா அப்புறம் கனவுல சூரபதுமன் தான் வருவார்.
நான்.